Hi friends, welcome to Suji Bites K G F. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹெல்தி முருங்கைக்கீரை பொடி நம்ம பண்ணலாம். அதுக்கு நல்லா நான் பாருங்கள் இவ்வளோ இருந்தது எங்கள் மரத்துலேருந்து எடுத்து நல்லா நிழலில் காய வச்சுட்டு கடாய் வச்சு அதை வந்து நல்லா இந்த மாதிரி நல்லா பாருங்கள் சருகு மாதிரி அப்படியே நம்ம பொடி பண்ணிக்கலாம். அப்படியே கையில் உதுத்தும் போது அப்படியே பொடி ஆகுது. அந்த அளவுக்கு நம்ம இது வந்து பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், நான் இந்த வீடியோவில் காமிக்கிற மாதிரி நல்லா இப்படி நம்ம அது ப்ரெஸ் பண்ணால் நல்லா பொடியாகணும். அந்த அளவுக்கு நம்ம வந்துட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு சின்ன கப்பில் ஒரு கப்பு கடலைப்பருப்பு, ஒரு கப்பு உளுந்த பருப்பு, ஒரு ரெண்டு ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் வெ வெள்ளை எள், ஒரு டீஸ்பூன் மெழுகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் தனியா, இவ்வளவும் சேர்த்துட்டு நான் கடலைப்பருப்பு உளுந்த பருப்பு பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கப்பில் ஒரு ஐம்பது ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். இது நல்லா வந்து பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கின்னு கடைசியாக உப்பு இது கூடவே போட்டுக்கலாம். உப்பு சேர்த்துட்டு காரத்துக்கு ஏற்ப வரமிளகா சேர்த்துட்டு கடைசியாக அந்த சூட்லேயே உப்பு க வரமிளகா வதங்கிடும் நல்லா. கூட கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துட்டு நல்லா சூடு ஆறட்டும். நல்லா கூடவே இது வந்துட்டு லாஸ்ட்டாக சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த கடாயில் இருக்கிற சூட்லேயே நம்ம வந்து அந்த பெருங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாம் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா முருங்கை இலை, அது கூடவே இந்த பொருட்கள் எல்லாம் சேர்த்துக்கலாம். அந்த கடாயில் இருக்கிற சூட்லேயே நான் வீடியோவில் காமிச்சிருக்கிற அளவுக்கு சின்ன ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளியும் போட்டு நல்லா வறுத்து அதுவும் அந்த மிக்ஸ் கூடவே சேர்த்துக்கலாம். நல்லா சூடு ஆறட்டும். கொஞ்சம் நேரம் அப்படியே விட்டுடுங்க. நல்லா சூடு ஆறணும், இல்லாட்டி நம்மளுக்கு வந்து அந்த முருங்கை இலை கலர் வந்து மாறும். நல்லா சூடு ஆறின உடனே நம்ம வந்து இது மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா வந்து ஒரு ட்ரை பவுடராக நம்ம இதை வந்து இப்போ பொடிச்சுன்னு வரலாம். வீடியோக்கு யாராவது புதுசாக இருந்தால் ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பார்த்துட்டு ஒரு லைக் ஒரு கமெண்ட் போடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம பொடிச்சுன்னு வந்துட்டோம். அவ்வளோதான். இப்போ இது வந்துட்டு சுட சுட சாதத்தில் நல்லெண்ணெய் இல்லை நெய் விட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கு தோசை மேலே அப்படியே நம்ம இட்லி பொடி மாதிரி தூவின்னு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் Suji Bites K G F and thanks for support.